Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவ் சவ் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து ஒன் கேஜி வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் வந்து சவ் சவ் வந்து ஒன் கேஜி வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒன் கேஜி சவ் சவ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.